நேயர்கள் இதுவரை கேட்டது லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த் வழங்கிய உலக இந்து செய்தி மடல். அடுத்தபடியாக நாம் ஆலயம் அறிவோம் தொடரை கேட்டிருக்கிறோம். ஆலயம் அறிவோம் தொடரை தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நமக்கு TR Ramesh அவர்கள் பெரிய புராண சொற்பொழிவில் மேலும் ஒரு நாயன்மாரை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். முதலில் ஆலயம் அறிவோம் தொடரை கேட்போம். இதோ பெங்களூரிலிருந்து திருமதி பிரகன்நாயகி சத்யநாராயணன் வழங்குகிறார்.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரகநாயகி சத்யநாராயணன். வெள்ளத்துள் ஓராலிலை மேல்மேவி அடியேன் மனம் புகுந்தென் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போலும் புள்ளு பிள்ளைக்கு இரை தேடி போன காதல் பெடையோடும் அள்ளல் செருவில் கயல் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. திருமங்கையாழ்வார் திருவடி போற்றி. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது தமிழ்நாட்டில் குத்தாலம் வட்டத்தில் மாயவரத்திலிருந்து கும்பகோணம் செல்லும் பாதையில் இரண்டாவது ரயில் நிலையமாக அமையும் திருவழுந்தூர் திருத்தலமாகும். இத்தலம் தேரழுந்தூர் என்று அறியப்படுகிறது. 108 வைணவ திவ்ய தேச தலங்களில் ஒன்றாக அமையும் இது பல புராண சிறப்புகளை கொண்டதாகும். மூலவர் தேவாதிராஜன் கோசகன் என்று வடமொழியில் இப்பெருமாளை குறிப்பது வழக்கம். இச்சொல்லின் தமிழாக்கம் ஆமரு வியப்பன் என்பதாகும். 13 அடி உயரம் உள்ள சால கிராமத்தில் மூல விக்கிரகம் அமைந்துள்ளது. பெருமாளுடன் இங்கு பிரகலாதனும் கருடனும் உள்ளனர். தாயார் செங்கமலவல்லி, உற்சவர் ஆமருவியப்பன், விமானம் கருட விமானம், தீர்த்தம் தர்ஷன புஷ்கரிணி காவேரி. இத்தலத்திற்கு வந்து காட்சி கண்டவர்கள் பலர். தர்ம தேவதை, உப்பரி சரவசு, காவேரி, கருடன், அகத்தியர் உள்ளிட்ட பலரும் ஆவர். மூலவர், உற்சவர், தாயார் மூவரும் கிழக்கு நோக்கி இருந்து அருள் பாலிக்கின்றனர். மார்க்கண்டேயர் வழிபட்ட தலம் இது. இந்த தலத்திற்கு பெயர் வந்தது பற்றிய புராண வரலாறு ஒன்று உண்டு. உபரி சரவசு என்னும் ஒரு அரசன் மிகுந்த தவமலிமை உடையவன். அவன் தனது விமானத்தில் ஆகாயத்தில் சஞ்சரிக்கும் வல்லமை படைத்தவன். ஒரு சமயம் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ஒரு விவாதம் ஏற்பட்டது. அதில் ஒருதலை பட்சமாக உபரி சரவசு தீர்ப்பளிக்க கோபம் கொண்ட ரிஷிகள் அவனை சபித்தனர். ஆகவே விமானத்துடன் அவன் கீழே விழுந்தான். இந்த தலத்தில் உள்ள குளத்தில் அவன் தேர் அழுந்தியமையால் இதற்கு தேரழுந்தூர் என்ற பெயர் ஏற்பட்டது.
கிருஷ்ணாரண்யம் என்ற புராணம் இந்த தலத்தை குறிப்பிடுகிறது. தேவேந்திரன் ஒரு சமயம் கருடனை அழைத்து ஒரு வைர முடியினையும் விமானத்தையும் தந்து அவைகள் எந்த பெருமாளுக்கு உகந்தவைகளோ அங்கு சென்று அவரவரிடம் சேர்ப்பிக்குமாறு வேண்டினான். அதன்படி மைசூரில் உள்ள செல்லப்பிள்ளை பெருமாளுக்கு வைரமுடியினையும் இங்குள்ள தேவாதிராஜனுக்கு விமானத்தையும் கருடன் அளித்தார். இதனால் மகிழ்ந்த பெருமாள் கருடனை தன் பக்கத்திலேயே அமர்த்தி கொண்டார். இத்தலத்தை பற்றிய விஷ்ணு புராணம் சிறப்பான ஒரு வரலாற்றை குறிப்பிடுகிறது. கோகுலத்தில் கோபாலர்களுடன் பசுக்களை மேய்த்துக் கொண்டிருந்த கண்ணன் ஒரு நாள் பசுக்களை ஓரிடத்தில் நிறுத்திவிட்டு யமுனை நதிக்கு சென்றார். அப்போது அங்கு வந்த பிரம்மா பசு மந்தையை தேரெழுந்தூருக்கு ஓட்டி வந்து விட்டார். இதனை அறிந்த கண்ணன் உடனே அதே போன்ற பசுமந்தையை அவ்விடத்திலேயே உடனே படைத்து விட்டான். தன் தவறை உணர்ந்த பிரம்மா கண்ணனிடம் மன்னிப்பு வேண்ட கண்ணனும் அருளினான். பிரம்மா தேரெழுந்தூரில் கோவில் கொள்ள வேண்டும் என்று வேண்ட அதை ஏற்ற கண்ணன் இங்கு வந்து அருள் பாலிக்க ஆரம்பித்தார். இதை தெரிவிக்கும் வண்ணம் உற்சவ பெருமாளுக்கு முன்புறம் கன்றும் பின்புறம் பசுவும் அமைந்துள்ளது. இன்னொரு வரலாறும் உண்டு. சிவனும் பெருமாளும் ஒரு முறை சொக்கட்டான் விளையாடிக் கொண்டிருந்தனர். பார்வதி தேவி நடுவராக இருந்தார். காய் உருட்டும் போது குழப்பம் வர பார்வதி தேவி பெருமாளுக்கு சாதகமாக தீர்ப்பை அளித்தார். இதனால் வெகுண்ட சிவபிரான் பார்வதி தேவியை பசுவாக மாறும்படி சாபமிட்டார். பார்வதி பசுவாக மாற துணைக்கு சரஸ்வதியும் லக்ஷ்மியும் பசுவாக மாறி கூடவே வந்தனர். இவர்களை மேய்ப்பவராக ஆ மருவியப்பன் என்ற பெயருடன் பெருமாள் வந்தார். இத்தலத்தில் கோவில் கொண்டார். தமிழர் தம் வரலாற்றில் சங்க இலக்கியத்தில் புறநானூற்று பாடல்கள் 65, 325, 395 ஆகிய பாடல்கள் முதல் கரிகாலன் இந்த ஊரை தலைநகரமாக கொண்டு ஆண்டதையும், நீடாமங்கத்திற்கு அருகில் உள்ள வெண்ணி பரந்தலையில் 11 குறுநில மன்னர்களையும் சேர பாண்டியரையும் போரிட்டு வென்றதையும் குறிப்பிடுகின்றன. மொத்தம் 11 சந்நிதிகள் இங்குள்ளன. கோவிலின் எதிரே திருக்குளம் உள்ளது. இந்த தலத்தில் திருமங்கையாழ்வார் 45 பாசுரங்கள் அருளி மங்களாசாசனம் செய்துள்ளார். மணவாள முனிகளும் தேவாதிராஜனை மங்களாசாசனம் செய்துள்ளார். திருவழுந்தூருக்கு இன்னொரு மகத்தான சிறப்பும் உண்டு. இங்குதான் ராமாயணத்தை படைத்த கவி சக்கரவர்த்தி கம்பன் பிறந்தான். கம்பருக்கும் அவர் மனைவிக்கும் இங்கு கோவிலில் சிலைகள் உள்ளன.
கம்பன் பிறந்த ஊர், காவிரி தங்கும் ஊர், கும்பமுனி சாபம் குலைந்த ஊர், செம்பது மத் தாத கத்து நான்முகனும் தாதையும் தேடிக்காணா ஓதகத்தார் வாழும் அழுந்தூர் என்று புலவர் புராண பாடல் இப்படி பாடி இப்படி இந்த ஊரின் சிறப்பை தெரிவிக்கிறார். இங்கு காணப்படும் கம்பர்மேடு என்ற பகுதியே கம்பன் வாழ்ந்த இடமாக கருதப்படுகிறது. இப்போது இந்த இடத்தில் ஒரு அழகான மண்டபம் கட்டி கம்பன் மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. திருமண தடையை நீக்கும் தலமாக இது திகழ்கிறது. காலம் காலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் தேவாதிராஜ பெருமாளும் செங்கமல வல்லி தாயாரும் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர Gnanamayam சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.